ஊர்ல இருக்கிறவங்களே இங்க இருந்தா எல்லாம் துணி எடுத்துட்டு போய் அங்க மேனுஃபேக்சர் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
ஆனா அந்த துணியை விற்கிறவங்க கிட்டே நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம்னா என்ன பிரைஸ்ல கிடைக்கும், என்ன ரேஞ்சில் கிடைக்கும்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இதோட
ஆமா, நிறைய பேர் பயந்துடுறாங்க, கூச்சப்படுறாங்க, ஐயோ, எப்படி கால் பண்ணுறது, நம்ம பாஷை அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா, சூரத்ல இருக்கிறாங்க, வெளியே வெளியே ஸ்டேட்ல இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஆ ம் கேடிசினா Kesaria textile Super, எல்லாமே ஓன் பிராண்டு தான் மேனுஃபேக்சரிங்.
Kesaria textile company. ஆமா, எல்லாமே ஓன் பிராண்ட் தான்.
பார்க்கும்போதே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு.
ஆமா, கிட்ஸ் வேர்ல என்கிட்ட இருபத்தி மூணு ரூபாயில இருந்து வெரைட்டி ஸ்டார்ட் ஆயிருக்குது.
அதே இருபத்தி மூணு ரூபா தானா?
ஆமா, ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலயும் பாய்ஸ்லயும் இந்த மாதிரி ஒகேஷனல் பார்ட்டி வேர் வெரைட்டிஸ் கூட என்கிட்ட இருக்கு.
ம்
ஐம்பது பீஸ், நூறு பீஸ், ஒரு ப ஒரு லட்சம் எவ்வளோ பீசஸ் வேணும்னா அது நான் கொடுக்குற தயார்.
பேண்ட் கூட மேனுஃபேக்சர் பண்றீங்களோ?
ஆமா ஜி, பேண்ட் கூட நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கு.
ஓகே. பாருங்க, கேடிசி அவங்க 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 என்ன நிஜமா உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்கு.
எங்க கிட்ட உங்களுக்கு ஃபேப்ரிக் எப்படி இருக்கு ஜி, நீங்களே சொல்லுங்க. ஆமா,
அவ்வளோ ஒரு ஒர்த்தா இருக்கு.
ம் இதுதான் ஜி மார்க்கெட்ல ட்ரெண்டியா அதிகபட்சமா செல்லைன்னு இருக்குது.
இந்த அளவுக்கு குவாலிட்டி. சரி.
நாலு லட்சம் அஞ்சு லட்சம் பீசஸ் வேணும்னா கூட நான் தரேன்.
ஓ சரி, என்ன ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
சாரீஸ் நம்ம கிட்ட இருந்து நாற்பத்தஞ்சு ரூபாயில இருந்து நம்ம கிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு.
அவ்வளோ கம்மியா?
ஆமா ஜி, செல்லிங் வெரைட்டி Instagramல ட்ரெண்டியா நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே, சரி சரி சரி.
ஆமா ஜி, இந்த மாதிரி ready to wear one minute sarees.
ஓ, அந்த Instagramல code சாரின்னு சொல்லுவாங்களே, அதானா இது?
ஆமா ஜி, அது எல்லாமே எக்ஸ்போர்ட் அளவுக்கு பேக்கேஜிங்கு நாங்க இந்தியால இருக்கிற அத்தனை கஸ்டமர்ஸ்க்கும் கொடுக்குறோம் ஜி.
ஆ ஆமா, நல்லா திக்கா இருக்குங்க கார்ட்டூன்லாம் நல்லா.
ஃபுல்லா பா
Hello, welcome to your favourite channel Aslam Business Vlogs. இப்போ நம்ம சூரத்தில் எக்கச்சக்கமான சீரிஸ் பார்த்துருப்போம். அந்த வகையில் நம்ம இப்போ வந்திருக்கக்கூடிய இடம் சீரிஸ் டெக்ஸ்டைல்ஸ் வந்திருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லா ப்ராடக்ட் உமன்ஸ் மென்ஸ்னு சொல்லிட்டு எல்லா ப்ராடக்ட் கிட்ஸ்ன்னு சொல்லி எல்லா ப்ராடக்ட்டும் ரொம்ப ஹோல்சேலாக மேனுஃபேக்சர் பண்ணி டோட்டல் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இது உங்ககிட்ட என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, இவங்களோட ஃபுல் டீட்டெயில் எல்லாத்தையும் பார்ப்போம். இன்னொரு முக்கியமான ஸ்பெஷல் இந்த வீடியோல என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக தமிழ் லாங்குவேஜுங்க. நம்ம தமிழ்கார் தான் உங்களுக்கு சூரத்துல இருந்து உங்களோட பர்ச்சேஸ்க்கு ஹெல்ப் பண்ண போறாரு. இவர்கிட்ட நம்ம இப்போ எல்லா டீட்டெயிலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஓகே,
welcome. First உங்களுக்கு நான் எங்களோட ரிசப்ஷன் ஏரியா காமிச்சிடுறேன், வாங்க.
ஓகே சார்.
கஸ்டமர் வருவாங்க, ப்ளஸ் விசிட் பண்ணுவாங்க.
ம் ம் ஓகே.
விசிட் பண்ண பிறகு அவங்க இங்கே வெயிட்டிங்கில் நாங்கள் உட்கார வைப்போம்.
ஓ
வெயிட்டிங்கில் அவ்வளோ உட்கார விட மாட்டோம், ஆனால் ரெஸ்ட் எடுப்பாங்க.
ஆ ஓகே.
டயர்டாகி வருவாங்க ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஸ்டேஷன்லேருந்து அவ்வளோ தூரத்தில் பயணத்தில்.
ம் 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 ம்
ஸோ அவங்களாக உட்கார வச்சு டீயோ காஃபியோ, அதுக்கப்புறமா நம்ம மேனேஜர்ஸ்க்கு அவங்க கிட்ட போய் நம்ம இது நம்மளோட ரிசப்ஷன் ஏரியா. அதாவது ஃபார்ம்ல என்னன்னா கஸ்டமர் எங்கேருந்து வராங்க, கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் இங்கே இருக்கும், கஸ்டமர் எங்கே எந்த ஸ்டேட்லேருந்து வராங்க, எப்படி நம்ம கம்பெனியை பற்றி தெரிஞ்சுது, ப்ளஸ்ஸு எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க, எதுக்காக வந்திருக்காங்க, அந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் எடுத்து எடுத்த பிறகு அவங்க நம்ம தமிழ்நாட்டில் இருந்தாங்கன்னா நம்ம தமிழ்காரங்க நம்ம சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் சொல்லுவோம்.
ம் ம் சரி. Okay. ஆ okay okay ஓகே.
கன்னடலேருந்து இருந்தாங்கன்னா கன்னடக்கான சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் பர்சன் நம்ம அலாட் பண்ணுவோம்.
Super super. எல்லா லாங்குவேஜ்லையும் சேல்ஸ்மேன் இருக்காங்க.
ஆமாம், எல்லா லாங்குவேஜ்லையும் சேல்ஸ் பர்சன் இருக்காங்க, கவலையே பட வேண்டாம்.
ஓகே.
அதான் சொல்லுங்க ஜி.
ஆ ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே. உங்களை பற்றி உங்களை பிஸ்னஸ் பற்றி என்னோட சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க.
எங்களோட பிஸ்னஸ் Kesaria textile company. நாங்கள் நைன்டீன் செவன்ட்டி செவன்லேருந்து நாங்கள் ஃபேப்ரிக் மூலியமாக இருக்கிறோம்.
ஆனால் கடந்த சில வருஷத்துல நாங்கள் கம்ப்ளீட் ஐடியை நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணோம். அதாவது சாரீஸ்ல, லேடிஸ்ல, கிட்ஸ் வேர்ல, மென்ஸ் வேர்ல நாங்கள் கம்ப்ளீட் ரெடிமேட் வெரைட்டிஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் கிட்ட ஃபோர் டு ஃபைவ் ஃப்ளோர்ஸ் ஃபுல்லாக நம்மளது தான். ஓவரால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ப்ளஸ் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, ஃபாரின் இன்க்ளூடட்.
சூப்பர். ம் இன்க்ளூடிங் ஃபாரின்.
ஆனால் அதுலேயும் அஞ்சாயிரம் ப்ளஸ் நம்ம தமிழ்நாடு கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
சூப்பர்.
நிறைய பேர் நம்ம கிட்ட இருந்து குரோ ஆகிருக்கிறாங்க.
சரி சரி. லொக்கேஷன் எக்ஸாக்டா எங்க?
லொக்கேஷன் நம்ம Doriwala Square, Surat ரே ஆப் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டா பத்து பாஞ்சு ஸ்டெப்ஸ் எடுத்தாவே நீங்க இங்க வந்துடலாம்.
ம் அப்படிங்களா? ரயில்வே ஸ்டேஷன் வந்து பத்து பஞ்சு ஸ்டெப்பு தான்.
ஆமாங்க, பத்து பாஞ்சு ஸ்டெப்ஸ் தான் நடந்தோன்னா அவ்வளோதான். ஒன் மினிட்டுக்குள்ள உள்ள நீங்க இங்க ரீச் ஆயிடுவீங்க.
சரி சரி. அதான் சூரத் ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தாலே தெரியும் உங்க கடை.
பார்த்தாலே எங்களோட கடை தெரியும், டோரிவாலா ஸ்கொயர்ல கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனின்னு சொல்லிட்டு.
சரி சரி சரி. சரிங்க சரிங்க.
அதாவது நான் சொல்றது ஆட்டோக்காரங்கள், நம்ம ஏஜென்ட்ஸ், புரோக்கர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க அங்கே ஸ்டேஷன் பக்கத்தில்.
ம் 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 சரி சரி சரி.
அவங்க கிட்ட இருந்து எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம் Hello viewers, welcome to your favourite channel Aslam Business Vlogs. இன்னைக்கு நம்ம கேசரியா டெக்ஸ்டைல்ஸோட அடுத்த ஃப்ளோர் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மென்ஸ் வேர்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி குமிச்சு வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்து போயிருவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இவங்க டோட்டலாக இவங்களோட ஓன் பிராண்டில் கேடிசி அப்படிங்கிற brand, Kesaria textiles and company, இந்த பிராண்டில் தான் இவங்க கொடுக்குறாங்க. t shirt இருக்கும், ஜீன்ஸாக இருக்கலாம், அப்புறம் பேண்ட்ஸாக இருக்கலாம், கார்கோ, இந்த மாதிரி எல்லாமே மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதை பற்றி மிஸ்டர் சந்தன் சார்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hello sir.
வணக்கம் சார், சௌக்கியமா இருக்கிறேன் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஓகே ஓகே, ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
நீங்க எப்படி இருக்கீங்க? ஓகே,
ஓகே, இப்போ நம்ம அடுத்த vlogல இருக்கோம் இன்னைக்கு.
இந்த வீடியோ எக்ஸ்க்ளூசிவா நம்ம மென்ஸ் இருக்கு கலெக்ஷன்ஸ்க்காக நம்ம பார்க்க போறோம்.
சூப்பர் சார், சூப்பர் சார். எப்படி சார், என்னென்ன வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு காட்டுங்க பார்ப்போம்.
ஆமாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ உங்களுக்கு மென்ஸ்வேருக்கான அத்தனை பியூட்டிஃபுல்லான வெரைட்டி உங்களுக்கு நான் காமிக்க போறேன்.
என்ன சார் மென்ஸ் வேர் எல்லாத்தையும் காட்ட போறேன்னு சொல்லி நாலு பீஸ் தான் வச்சிருக்கீங்க?
இதெல்லாம் வெறும் சாம்பிள்ஸுங்க.
ஓகே ஓகே.
இல்லை நாலு பீஸு ஜி. ஆனா இது நாலு பீஸ்ல நாலு லட்சம் அஞ்சு லட்சம் பீசஸ் வேணும்னா கூட நான் தரேன்.
ஓ
ஒரு மேனுஃபேக்சரரா அது எங்களால மட்டும் தான் தர முடியும் G.
super sir, super sir.
ஆமா.
கேட்கும் போதே நல்லா இருக்கு.
ஸோ ஆமா,
என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு, அப்போ ப்ரைஸும் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன்.
ப்ரைஸு நான் சொல்றதை விட நீங்க சொல்றது தான் ரேட்டு.
ம் அப்படியா?
அப்படி நீங்க சொல்றது தான் ப்ரைஸு மக்களே.
நீங்கள் கலெக்ஷன்ஸ் ஆரம்பிங்க பார்ப்போம்.
ஸோ ஒன் பை ஒன் நீ ஃபர்ஸ்ட் நீங்க சூஸ் பண்ணுங்க ஜி.
ஓகே,
டிஷர்ட்லேருந்து ஆரம்பிக்கவா, ஷர்ட்ஸ்லேருந்து ஆரம்பிக்கவா, இல்லை ஜீன்ஸ்லேருந்து?
எனக்கு இது ஷர்ட்லேருந்தே போயிடுவோம். பாருங்க என்ன மாதிரி இருக்கு, ஒரே ஷைனிங்காக இருக்குது, மினு மினுன்னு பார்க்கும் போதே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது.
ஓகே,
அது என்னன்னு சொல்லி பாருங்க.
ஆமாம் ஜி.
இது என்ன அது? இது P C cotton.
இது P C cotton G. P C cotton. இது ஷைனிங்காக நம்ம கிட்ட இருக்க போகுது.
ஓகே
ப்ளஸ் இந்த மாதிரி டிசைன் பிரிண்ட் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்ல இந்த வெரைட்டில உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல்லோ, எக்ஸ்எல்லோ, எல்லோ, எம்ஓ எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்கும்.
ஓகே. ஆ ம் ம் ம்
ஒரு செட் வைஸ் நம்ம கிட்ட கிடைக்க போகுது. பேக்கேஜிங்கும் நம்மளது தான் இருக்க போகுது.
ம்
இந்த மாதிரி பேக்கேஜிங் உங்களுக்கு கிடைக்க போகுது.
வாவ்.
கேடிசி ஃபுல்லாக நம்ம நியூ பிராண்ட் ஓன் பேக்கேஜிங் உங்களுக்கு கிடைக்க போகுது.
கேடிசி, கேடிசினா Kesaria textile.
Kesaria textile company.
Super.
ஆமாம், எல்லாமே ஓன் பிராண்டு தான்.
எல்லாமே ஓன் பிராண்டு தான், மேனுஃபேக்சரர்.
நீங்க கஸ்டமருக்கு மறுபடியும் செல் பண்ணும்போது ரொம்பவே உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் நல்லா நம்மளோட பாக்ஸ் பேக்கேஜிங்ஸ் இதோட நெக்ஸ்ட் வெரைட்டி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா செக்ஸில்
Super super. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே ஒரு மேனுஃபேக்சரர் இன்ட்ரோ பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பா பெஸ்ட் ப்ரைஸா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன் எதை வச்சு சொல்றேன்னா, ஒரு மேனுஃபேக்சரா இருந்தா கண்டிப்பா அவங்க கிட்ட இருந்து ப்ராடக்ட் வெளியே வரும்போது ஒரு அதாவது இடைத்தரகர் யாருமே இருக்க மாட்டாங்க போது பெஸ்ட் ப்ரைஸா உங்களுக்கு கொடுக்குற வாய்ப்பு இருக்கு. கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டே வாங்க தொடர்ந்து. ஓகே.
சொன்னீங்கன்னா செக்ஸ்க்கான வெரைட்டிஸ்.
ஓ குட்.
செக்ஸில் லைனிங்லேயும் நம்மக்கிட்ட வெரைட்டிஸ் நிறைய பேர் நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா எங்ககிட்ட நிறைய கார்பரேட் கம்பெனிஸ் ஓனர்ஸ் கூட நம்மகிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க.
ம்
அவங்க கிட்ட இருந்து நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிளெயின் கட் பீஸ் வெரைட்டிஸ் கூட வேணும்.
ஓகே.
அவங்க அப்புறமா அங்கே போய் தச்சுப்பாங்க, அங்கே போய் ஸ்டிச் பண்ணிடுவாங்க.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி கட் பீஸ்க்கான வெரைட்டிஸ் கூட என்கிட்ட நிறையவே இருக்கு. நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா அங்கே எல்லாமே அது எல்லாமே நம்ம கட் பீஸ்க்கான வெரைட்டிஸ். அது எல்லாமே அந்த வெரைட்டி கூட நம்ம கிட்ட இருக்கு.
ம் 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 ம்
அதுலயும் நம்ம கிட்ட அவங்க கார்பரேட்ஸ் கம்பெனி ஓனர் இருந்தாங்க.
ம்
அவங்க அவங்க கிட்ட நீங்க பார்த்தீங்கன்னா நானூறு ஐநூறு பேர் ஸ்டாஃப் அவங்க கிட்ட வேலை பண்ணாங்க.
ம்
ஸோ அதுக்காக எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க.
ஓகே.
அந்த மாதிரி தமிழ்நாடுலேருந்து நிறைய பேர் நிறைய நிறைய ரீட்டைல் ஷாப் ஓனர்ஸோ இல்லை ஹோல்சேல் ஷாப் ஓனர்ஸோ இல்லை வீட்டிலேருந்து வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களோ எல்லாருக்காகவும் பெஸ்ட் ரேஞ்ச் நாங்கள் கொடுக்குறோம்.
ம் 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 Okay Okay sir.
Best rate, factory rate plus ட்ரெண்டியான ப்ராடக்ட்டை நாங்கள் கொடுத்துட்டே இருக்கிறோம். ஷேடடான பிரிண்ட் வெரைட்டிஸில் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன், நீங்கள் பாருங்கள்.
சூப்பர்.
இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். இதில் உங்களுக்கு சேம் கலரில் இருபது பீஸ், ஐம்பது பீஸ், நூறு பீஸ், ஒரு ப ஒரு லட்சம் எவ்வளோ பீசஸ் வேணும்னோ அது நான் கொடுக்குற தயார்.
ம் பேண்ட் கூட மேனுஃபேக்சர் பண்ணுறீங்களோ?
ஆமாஞ்சி, பேண்ட் கூட நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கு ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபார்மல் பேண்ட்ஸ் கூட நம்மளது தான்.
ஓகே. சரி சரி சரி.
ப்ளஸ் டெனிம் ஜீன்ஸுக்கான வெரைட்டிஸ் கூட நம்மளது தான்.
ம்
நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாங்க. பாருங்க.
ஓகே. இப்போ சப்போஸ் நம்ம வந்து தமிழ்நாடுக்கு ஆர்டர் கொடுக்கறதுனா ரீட்டைல் கடைகளுக்கு ஆர்டர் கொடுக்கலாமா, இல்லைன்னா மொத்தமாக அங்கே ஹோல்சேல் பண்ணுவாங்களே ட்ரேடிங், அவங்களுக்கு ஆர்டர் கொடுக்கலாமா உங்ககிட்ட?
ஆமாம் ஜி. ம் ம்
பாருங்க, கேடிசியில் தான் அவங்க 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 பிராண்ட்ல அவங்க பிராண்ட்லேயே ஜீன்ஸ் இருக்கு பாருங்க, கேடிசி கேசரியா டெக்ஸ்டைல்ஸு.
எங்க கிட்ட யாரா இருந்தாலும்
அதே மாதிரி பாருங்க, கார்கோ பென் கா பாருங்க, ஃபார்மல் பென்ல கேடிசிங்கிற லோகோவோட தான் கொடுக்குறாங்க. மெயினாக அவங்க மேனுஃபேக்சரருங்கிறத எல்லா இடத்துலையும் உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. மேனுஃபேக்சருங்கும் போது பெஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு கிடைக்கும். ம் ஓகே சார்.
ஆமாங்க. ஸோ இதில் நம்ம சொல்ல போனோம்னா ஹோல்சேலர்ஸோ ரீட்டெயிலர்ஸோ எல்லாத்துக்காகவும் எங்களோட ரேஞ்சு ஒன்று தான் ஜி.
ம் ஓ
பார்கோட் சிஸ்டம் நாங்கள் வச்சிருக்கிறோம்.
அது என்னது காட்டுங்க பார்ப்போம்.
அந்த பார்கோட் சிஸ்டம்ஸ்ல நீங்கள் சொல்ல போனீங்கன்னா இதுதான் நம்மளோட பார்கோட் சிஸ்டம்.
ம் சரி ஓகே.
இதில் எல்லாருக்காகவும் இது ஸ்கேன் ஆன போது ரேட்டு ஃபிக்ஸ் ஆகிடும்.
ஓ
எல்லாருக்காகவும் ரேட்டு ஒன்று தான். நீங்கள் புது வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்காக ரேட்டு ஒன்று தான்.
ரீட்டைலும் கொடுக்குறீங்களா? ஒரு பீஸும் அந்த மாதிரி கொடுக்குறீங்க?
ரீ சிங்கிள் பீஸ் அவைலபிள் இல்லை ஜி.
சரி சரி.
நம்மகிட்ட செட் வைஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கும்.
ஓகே ஓகே.
எந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணாலும் நம்மகிட்ட செட் வைஸ் பர்ச்சேஸ் பண்ண.
குட் பையா, குட்.
ஆமாம்.
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் வெரைட்டி நீங்கள் சொன்ன மாதிரி டெனிம்ல இந்த மாதிரி நம்மகிட்ட ஏகப்பட்ட வெரைட்டி நம்மகிட்ட கிடைச்சிருக்கு.
ம் ஓகே, thank
இப்போ நீங்கள் ஒரு ட்ரெண்டியான உங்களுக்கு டிஷர்ட்ஸ்க்கான வெரைட்டிஸை உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன் பாருங்க.
காட்டிருங்க பார்ப்போம்.
நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெரைட்டி இந்த மாதிரி concepts.
Wow, green leaf, green leaf T shirt பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆமாம், நான் கிரீன் லெஃப்ட் டிஷர்ட்ஸு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபேப்ரிக் எப்படி இருக்குது நீங்களே சொல்லுங்கள்.
குட் குட். இன்னும் நிஜமா உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம்.
அவ்வளோ ஒரு ஒர்த்தா இருக்கு.
ம்
இந்த அளவுக்கு குவாலிட்டியான ஃபேப்ரிக் வந்து அதிகமாக ரேர் கிடைக்கிறது, அந்த அளவுக்கு இருக்கு குவாலிட்டி.
ஆமாம்.
ஓ சூப்பர்.
ஸோ அதே மாதிரி தான் ஜி நம்ம கிட்ட நான் காமிக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டும், நான் இது நாலு ப்ராடக்ட் சாம்பிளுக்காக வச்சிருக்கேன்ல, இதுதான் ஜி மார்க்கெட்ல ட்ரெண்டியாக அதிகபட்சமாக செல் ஆயின்னு இருக்குது.
ம் ம் ஓகே. சரி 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 சரி.
ஆமாம், எது என் கஸ்டமர் இல்லைன்னா மார்க்கெட்டில் ப்ரிஃபர் அதிகமாக பண்ணாங்களோ அவங்களுக்காக கான்செப்ட் தான் நான் எடுத்து வச்சிருக்கேன்.
ம் ஓகே. சரி பிரதர், வேற லெவல்ல இருக்கு எல்லாமே.
பாருங்க, இந்த எல்லா வெரைட்டியும் நம்ம கிட்ட இருக்கு.
ம் ஓகே.
அதுவும் நல்லா மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரி காஸ்ட்ல.
ஓகே. ஊர்ல இருக்கிறவங்களே இங்க இருந்தா எல்லாம் துணி எடுத்துட்டு போய் அங்க மேனுஃபேக்சர் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க,
ஆனா அந்த துணியை விற்கிறவங்க கிட்டே நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம்னா என்ன பிரைஸ்ல கிடைக்கும், என்ன ரேஞ்சில் கிடைக்கும்னு சொல்லி பாத்துக்கோங்க.
கிட்ஸ் வேர்ல என்கிட்ட இருபத்தி மூணு ரூபாயிலேருந்து வெரைட்டி ஸ்டார்ட் ஆகிருக்குது.
இருபத்தி மூணு ரூபா தானா?
ஆமா, இருபத்தி மூணு ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட இருந்து வெரைட்டி ஸ்டார்ட் ஆகின்னு இருக்குது.
என்ன ஐயா சொல்றீங்க? சூப்பர்.
ஆமா ஜி,
ம் ஓகே. கிட்ஸ் வேறா இது?
ஆமா ஜி, கிட்ஸ் வேரு பாருங்க.
காட்டுங்க காட்டுங்க பாப்போம்.
நம்ம தமிழ்நாடுக்கு பொறுத்துக்குமா இந்த வெரைட்டி அதிகமா செல் ஆயின்னு இருக்குது.
அப்படியா?
ப்ளஸ் இன்னமும் கொஞ்சம் பேபி சூட்ஸ், பார்ன் பேபி சூட்ஸ்லேருந்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு வயசுக்குள்ள உள்ள கிட்ஸ் கிட்ஸ்ல பாய்ஸும் கேர்ள்ஸுக்கும் ரெண்டுத்துக்கும் நான் வெரைட்டி வச்சிருக்கிறேன்.
ஆ ஓ ஓகே.
ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயும் பாய்ஸ்லயும் இந்த மாதிரி ஒகேஷனல் பார்ட்டி வேர் வெரைட்டிஸ் கூட என்கிட்ட இருக்கு.
ம் ம்
ப்ளஸ் இந்த மாதிரி ஃபார்முலா இல்லை ப்ளஸ் உங்களுக்கு இரகுலர் கேஷுவல் கான்செப்ட்ஸ் கூட நம்ம கிட்ட இருக்கு.
ம் ஓகே பையா.
மாதிரி கேஷுவலாக ஜீன்ஸ், டெனிம் ஜீன்ஸோ ஷர்ட்ஸ் கூட நம்ம கிட்ட வெரைட்டிஸ் இருக்கு. ப்ளஸ் கொஞ்சம் இந்த மாதிரி கோட் செட் வெரைட்டிஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
அப்படியா? ஓகே. இதுவும் நீங்கள் மேனுஃபேக்சரிங் தானா?
ஆமா, இது எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்.
சரி, இதெல்லாம் என்னது இங்கே பாக்ஸ் பாக்ஸாக இருக்கே, கேசரியா கேசரியான்னு போ.
இது எல்லாமே ஸ்டாக்கு ஸ்டாக்கு எல்லாமே நம்ம ஸ்டாக்ஸு.
ஓகே ஓகே சூப்பர்.
இது ஃபுல்லா கிட்ஸ் வேர் தான். இந்த செக்ஷன் மொத்தமும் கிட்ஸ் வேர் தான்.
ஓகே.
இருபத்தி மூணு ரூபாயில இருந்து நம்ம கிட்ட இருந்து கிட்ஸ் வேர்ல வெரைட்டி ஸ்டார்ட் ஆகுது.
அப்படியா? இருபத்தி மூணு ரூபா தானா?
இருபத்தி மூணு ரூபாய் தான்.
சூப்பர், வேற லெவல்.
ஆமாங்க
ஓகே பிரதர், இப்போ இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, பல பேருக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு தோணியிருக்கும்.
ஆமாங்க,
பர்ச்சேஸ் பண்ணணும்னா என்ன ஆப்ஷன், எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது?
சிம்பிள்.
ம்
கால் பண்ணுங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை.
ம் ம் ஓகே.
நம்ம தமிழாளர்கள் தான் அவங்க, கூச்சப்படாதீங்க நீங்க. ஆமா, நிறைய பேர் பயந்துடுறாங்க, கூச்சப்படுறாங்க, ஐயோ எப்படி கால் பண்ணுறது, நம்ம பாஷை அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா, சூரத்ல இருக்கிறாங்க, வெளியே வெளியே ஸ்டேட்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்.
ஆ ம்
ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. உங்க மனசுல இருக்கு இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணோம்னா welcome.
ம்
அப்படி வீட்டுல இருந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு இருக்கிறீங்க, நீங்க எந்த வெரைட்டியில கை வைக்கிறீங்களோ இல்லை சூஸ் பண்ணீங்களோ அதுதான் உங்களுக்கு அனுப்புவோம். சிம்பிள். வீட்டில் உட்காந்து உங்களோட பர்ச்சேசிங் நீங்க பண்ணலாம்.
ஓகே ஓகே. ஸோ சென்னையில் பெங்களூர்லலாம் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அங்கே இருந்து பர்ச்சேஸ் பண்ணுறதை விட்டுட்டு இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணோம், சூரத்தில் பர்ச்சேஸ் பண்ணோம்னா என்ன ப்ராஃபிட்?
சிம்பிள் ஜி. அங்க கடைக்காரர் இருக்காங்களே, உங்களுக்கு ஹோல்சேலரோ ரீட்டைலர்ஸோ அங்க அங்கேருந்து பர்ச்சேஸ் அவங்க கூட நம்ம கிட்ட தான் வந்து எங்களை மாதிரி மேனுஃபேக்சர் கிட்ட இருந்து தான் வாங்குறாங்க துணியே.
கோர்ஸ் இருக்காங்க. ஓ
துணியை நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு அங்க போய் ஃபுல்லா ஃபினிஷ் ரெடிமேட் பண்ணிடுறாங்க.
ஓகே.
உங்களும் அங்கே இங்கேருந்து வாங்கிட்டு அங்கே டபுள் ப்ராஃபிட்டை ஏர்ன் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ ஏன் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே எங்களை மாதிரி மேனுஃபேக்சர் கிட்ட காண்டாக்ட் பண்ண முடியாது?
ஓகே.
இப்போ வெரைட்டியை ஃபுல்லாக நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சென்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
Good good. Okay brother, கண்டிப்பாக இந்த வீடியோ அங்கே என்னோட சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
இந்த வீடியோ பார்க்கக்கூடிய என்னோட சப்ஸ்கிரைபர் கால் பண்ணுவாங்க, வர விருப்பம் இருக்கும், நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
ஓகே, தாராளமாக.
Thank you. Okay okay எல்லாமே டீட்டெயில்ஸ் காட்டியிருப்பேன். மென்ஸ் வேர் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு என்னன்னு சொல்லி, இது சூரத்தில் இருக்காங்க, ரொம்ப தூரத்தில் இருக்காங்கன்னு இல்லை, சூரத் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்ல தான் இவங்களோட லொகேஷன் இருக்கு. நீங்கள் இறங்கின அடுத்த செகண்டே தாராளமாக நீங்கள் ஷாப்குள்ளே என்ட்ரு ஆகி பர்ச்சேஸ் பண்ணலாம். இது மென்ஸ் வேர் மட்டும் இல்லைங்க, இவங்க கிட்ட சாரீஸ் இருக்குது, சில்க் சாரீஸ் இருக்குது, ட்ரெஸ் மெட்டீரியல், லேங்கான்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. இதோட எல்லா வீடியோஸும் தனித்தனி தனித்தனியாக போட்டிருக்கேன் நான் நம்ம சேனல்லையே. நீங்கள் அதோட லிங்க்ஸ் எல்லாமே நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஒப்பீனியனை கண்டிப்பாக கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற பயனுள்ள தகவல் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Aslam. நன்றி.